நல்லா இருக்கியா? கல்யாணத்துக்கு கேட்டு வந்துருக்கல ஓடியா. ரொம்ப தொல்லை பண்ணிட்டியாமா கருப்பசாமியா? காலைல மாமா ஏழைக்கு அப்படி சம்மந்தப்பட்டது ஓடியாமா. மின்சாரம் வேலை பார்க்கணும் ஓடியா பார்க்கும். கனியை வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நம்ம எப்படியாவது கூப்பிட்டுருவார் கருப்பசாமி, என்ன கருப்பசாமி அப்படின்ட்டு.
உளுந்து
பிள்ளைக்கு
சின்னவளுக்கு என்ன ஸ்கூல் சேர்க்கணும்னு சொல்லுங்க.
நான் அப்படி கருப்பசாமி நீ எங்கே சேர்க்கணும்னு ஆசைப்படுத, அவன் எங்கே படிக்கணும்னு ஆசைப்படுத, அதை சொல்லு முதல்ல.
அது எங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு வேவரிங்காகவே இருக்குது, ஒரு முடிவுக்கு வர முடியலை.
கருப்பசாமி
அந்த அவங்க வந்து நான் கேட்டு விசாரித்து அவங்க சொல்லுதீங்கன்னு சொல்லுதாங்களே தவிர எங்களை அதில் இருக்க வைக்க விட மாட்டேங்காங்க. அது நாங்கள் இருந்து அதை பேசணும். அப்போ தான் அந்த பிள்ளைகள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
சரி கருப்பசாமி
பெரிய பாப்பாவும் அது மாதிரி படிக்க போயிருக்கா. அவள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிடணும்.
இதாயிட்டா சரி ஒரு கனி மாலை கட்டி கருப்பசாமி ரெண்டு வாக்கும் தரேன்.
அவளுக்கு உடம்பு நல்ல தெம்பு இருக்கணும்.
ரெண்டு பேரையும் கல்வியில் உட்கார வச்சு தந்து கருப்பசாமி அடுத்த அமாவாசைக்கு எனக்கு ஒரு கனி மாலை கட்டி போட்டணும்.
அது
போட்டு பேத்தி எண்ணி அப்படி 61 கனி மாலை இருக்கணும்.
சரி போட்டு. ஆ சரி.
இந்த கருப்பசாமி கட்டிட்டு வந்துடணும். ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு வரணும்.
ஆ சரி.
வேற என்ன கேட்கணும்?
எப்போ அமாவாசைக்கா?
அமாவாசை அமாவாசை இப்போ இல்லை, கட்டி கொண்டு வந்துடணும்.
வர்ற அமாவாசைக்கா? சரி போட்டு. ஆ சரி சரி.
கருப்பசாமி 61 கனின்னு சொல்லிட்டேன்.
எத்தனை கனி வைக்கணும்னு சொன்னீங்க? 61 கனி.
61 கனி என்னுடைய 18 படி வரைக்கும் இருக்கும். பயப்படாமல் போயிட்டு வா, முடிச்சுட்டா வரலாம். கருப்பசாமி ஆமாம், நீ பார்த்து கூப்பிடுப்பா. சரி,
சின்னதான்
கனி வைக்காம உட்காந்துருன்னு சொல்லிட்டான். சரி வாமா பக்கத்தில் ரொம்ப பசாத உட்காந்துருக்கா, கூப்பிட்டுருவான். சரி கருப்பசாமி காதில் சொன்னா தான் கூப்பிட முடியும். அதுக்காக நான் எல்லாரும் கூப்பிட்டு சொல்ல முடியாது. உட்காரலாம். 3 பேர் தானே, இது ஒரு மாதிரி கனி வச்சியாப்பா?
அந்த பாப்பாவுக்கு
உன்னை தான் சொல்றேன்.
கனி வச்சீங்களா?
கனி வச்சியா?
சாமி என்ன சொல்லுதாரு?
சரி, கனி யாரும் வைக்கல? கனி வச்சாச்சா?
தாத்தா சொல்லுங்க.
பக்கத்தில் அதான் கனி வச்சாச்சா வச்சாச்சான்னு கேட்க. சரி, உள்ள வைக்கணுங்க.
ஒன்று கொடுத்துருக்காங்க.
சரி வைக்கலாம், உட்காருப்பா.
ஃபஸ்ட் உள்ள
கருப்பசாமி அப்படி இருக்குமா? பக்கத்தில் நேரம் உட்காரு. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்மா. அப்படி குடும்பத்தை பார்த்து கருப்பசாமி வழக்காடி பார்த்துல உடல் சம்மந்தப்பட்டது யாரு கேட்கணும் பேத்தி? வேற யாருக்கு இருக்கு? நமக்கு தானே கேட்கணும்.
ஆமாம், எனக்கு கேட்கணும். பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும்.
சரி, காலைல விழுந்துப்பா. உடல் சம்மந்தம் முதல்ல எடுக்காது கருப்பசாமி. யாரு கேட்டுக்கிட்டு சம்மந்தப்பட்டது அப்படி தலை பாரம், அப்படி தலை சுத்தி இருக்கா பேத்தி?
வயிறு தான் வலி இருக்கு.
வயிறு பிரச்சனை, தலை பாரம் இது இருக்கா? அதுக்கு சரி, இன்னொரு தடவை காலைல விழு.
அதெல்லாம் இல்லை.
காலைல விழு. ரெண்டாவது மூணாவது நல்லா ஆக்கி தரேன். கால் வலியிலேருந்து எல்லாமே பறந்துடும். சரி, உடல் சம்மந்தம் இதை வச்சுக்கலாம். இதை கையில் வச்சுக்கலாம். இதை அறுத்து புழிஞ்சு அடுத்த முறை என்னை பார்க்க வரணும். ஒன்று. அடுத்து பக்கத்தில் வாமா. கருப்பசாமி வழக்காளி பார்த்தேன், அவனுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். அப்படி எல்லாமே அமைஞ்சு வந்தாலுமே இப்போதைக்கு அவனுடைய எண்ணமும் வேற மாதிரி இருக்கு. உண்மையா? என்ன செய்யணும்?
கல்யாணம் தான் முடிக்கணும். அவனும் கல்யாணம் தான் சொல்கிறோம். ஆனால் வர மாட்டேங்குது.
நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்கட்டுமா?
ஆ.
என்னன்னு பார்க்கட்டுமா? அவன் ஜாதகத்தை பார்க்கட்டுமா? கண்ணை மூடி கும்பிடுவோம், ஜாதகத்தை பார்க்க. கருப்பசாமி ஆமா, 2 முறை ஜாதகத்தை பார்த்தாச்சு. உண்மையா பையா? 2 முறை பார்த்தாச்சு.
ஆமாம்.
உண்மையா பேத்தி?
பார்த்தாச்சு.
கருப்பசாமி அங்கிருந்து சொல்ல அமைச்சு தரக்கூடிய வாக்கும் நமக்கு பக்கத்துலேயே இருக்கு, ரொம்ப தூரமா போக வேண்டாம்.
ஆ.
நான் சொல்றது புரியுதா? பக்கத்துலேயே இருக்கு. அப்படி எந்த வழியிலும் அந்த வழியிலும் வா வழியிலுமே இல்லை. உண்மையா பையா?
ஆ.
வழக்காடி பார்த்தோம், ஒன்று தான் இருக்கு, அதுக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ.
சத்தமா சொல்லணும் பேத்தி.
அதான்.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
வெளி இடத்துல அமைச்சு கொடுத்தா போதுமா? வெளினா உன்னோட இதுல வெளியில அமைச்சு தரேன்.
சரி.
கருப்பசாமி அமைச்சு தரேன். அப்படி தொழிலும் பார்த்தா சிறுபான்மை தொழில் அப்படி பார்க்கலாம். என்ன வேலை பார்க்கலாம்?
டைல்ஸ் தான் போடுறோம்.
அதான் சிறுபான்மை தொழில். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், 2 பேரும் பார்க்காங்க. உண்மையா?
ஆ.
2 பேர் தான் சொல்லுதாரு.
ஆ.
சத்தமா சொல்லு.
ஆமாம்.
சரி, அமைச்சு தரேன். 3 முறை என்ன பார்க்க வரணும்.
ம்.
நான் கருப்பசாமி வழக்காடி பார்த்து கிழக்கிருந்து வரக்கூடிய திசையை அமைச்சு கொடுங்க.
ஆ.
கிழக்கு திசை வரும்.
ம்.
ஏற்கனவே கடைசியாக ஒன்று நம்ம பார்க்க விரும்பினது வந்தது கிழக்கு தான். உண்மையா?
ஆமாம்.
சரி, அப்படி அதுலேருந்து வரக்கூடிய திசை வேற, இடமும் வேற. அமைச்சு தரேன்.
சரி.
கருப்பசாமி மேலேருந்து உத்தரவு கொடுத்துட்டாரு, அமைச்சு தரேன்.
ஆ.
உடல்நிலை சம்மந்தப்பட்டது கேட்டேன். ஏற்கனவே ஒரு அம்பாளை வச்சு கும்பிட்டு வரையா?
ஆமாம்.
என்ன அம்மனை கும்பிட்டு வர?
இசக்கியம்மா இருக்கா, பேச்சியம்மா இருக்கா.
ஆ, அப்படி இருக்கக்கூடிய எனக்கு சொல்லக்கூடிய பேச்சை தான் சொல்லுதார்.
ஆ.
எசக்கம்மா அப்பப்போ வந்துட்டு போகிறான். உண்மையா பையா? நம்ம குலதெய்வமாக பேச்சு தான்.
ஆ, சரி.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
மேக்க மலை ஓரத்தில் இருக்கா, காலில் விழுந்துட்டு வா.
ஆமாம்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். 3 அமாவாசை இந்த கருப்பசாமி அதுக்குள்ளே முடிச்சு கொடுக்கட்டுமா?
ஆ.
நல்லபடியாக எந்த ஒரு 3 அமாவாசையில முடிச்சு தரேன். பார்க்கலாம். கிழக்கிருந்து வரக்கூடிய வரணும் கொடுக்கலாம்.
ஆ.
அப்படி வரணும் அமைஞ்சு வரும்போது கருப்பசாமி கொஞ்சம் கேட்டுக்கணும்.
அதான்.
கிழக்கிருந்து எது வந்தாலும் கொடுத்துடக்கூடாது. நான் சொல்றது புரியுதா பேத்தி?
ம்.
எது வந்தாலும் கொடுத்துடக்கூடாது.
ஆ, சரி. ஆ.
அப்படி குடும்பத்தை நல்லா ஆக்கி தரேன். உன் தெய்வத்தோட வாக்கும் பேசாம இருக்கு.
ஆ.
உண்மையா?
ஆமாம்.
பேச வச்சு தரேன்.
ஆ.
நம்மக்கிட்ட வந்தவா கொஞ்சம் பேசாம இருக்கா.
ஆ.
உண்மையா பையா?
ஆமாம்.
முறையிட்டு பார்த்தாச்சு. 3 முறை அப்படி போகக்கூடிய இடத்துல நம்ம 3 தடவை பார்த்து வந்தாச்சு அவளை. உண்மையா பையா?
அவ்வளோதான். ஆமாம்.
வரல. கருப்பசாமி வர வச்சு தரேன். உன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை நல்லா ஆக்கி தரேன். இந்த கனியை கையில் வச்சு ஒன்று கனி வீட்டில் வச்சு இது புளிச்சு கொடுக்க.
ஆ.
பெரிய கனி, சின்ன கனி எங்கே வைப்ப?
ம்.
வீட்டில் கொண்டு வச்சுட்டு வருவேன்.
சரி.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். சரி, ஆமாப்பா, ஜாதகத்தில் எந்த குறையும் இல்லை.
ஆ.
ஜாதகத்தில் குறைபாடு இல்லை.
சரி.
ஜாதகத்தை பார்த்து என்ன சொன்னா?
அது நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
நானும் அதை தான் சொல்லுறேன். ஜாதகத்தை பார்த்தேன், எந்த குறையும் இல்லை.
இல்லை.
எந்த அளவுக்கு காப்பாற்றி 3 மாசத்துல கருப்பசாமி மன வாழ்க்கை அமைச்சு தர போயிட்டு போய். சரி, ஆமா கருப்பசாமி. சரி, எப்பா கடனோட இருந்தாலும் சரி குடும்ப கஷ்டத்தையும் கேட்கணும் கருப்பசாமி. ஓடியாப்பா இருக்காரா? உண்மையா?
ம்.
இப்ப இல்லை, முன்னாடி. உண்மையா பையா?
தெரியல.
தெரியல. ஆனா இப்ப கும்பிடலன்னு தான் சொன்னேன். இப்ப எதுவுமே இல்லை. ஆதியில சுடலை காவல் உண்டு. உண்மையா பையா? இப்ப குடும்பத்தை பக்கத்துல வாப்பா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்டா அப்படி வரக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இடத்துக்கும் பிரச்சனை ஓடுது. நம்மளுடைய குடும்ப நலனுக்கும் கேட்கணும். உண்மையா பையா? இடத்துல என்ன பிரச்சனை இருக்கு?
அதான் வாங்க சொல்லியே வாங்கி தரணும், வைக்கணும்.
என்ன செய்யணும்னா கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். 3 முறை போராடியாச்சு. அப்படி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்போதைக்கு நமக்கு சரிவர பார்க்க முடியல. உண்மையா பையாப்பா?
சரிம்மா.
எந்த இடம் போனாலும் பந்து அடிச்ச மாதிரி திரும்பி வந்துருக்கோம். உண்மையா பையா?
ஆமாம்.
கருப்பசாமி ஏன்னு கேட்டேன். 3 முறை பண பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா?
உண்மைதான்.
கருப்பசாமி அதெல்லாம் அடைச்சு கொடுத்து நல்லபடியா காப்பாத்தி கொடுத்தா போதுமாப்பா?
போதும்.
போதுமா? கருப்பசாமி காப்பாத்தி தரேன். அப்படி இடத்தையும் கேட்டேன், என்ன பிரச்சனை? அமைச்சு தரேன். இப்ப இருக்கிற வீடு சொந்த வீடா?
இல்லை.
அதான் அமைச்சு தரேன்னு சொல்ல. இடம் சம்பந்தம் அமைச்சு கொடுத்தா என்ன செய்வேன் கருப்பசாமிக்கு?
சாமிக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சுதான்.
வாக்கு மாறக்கூடாது. சொன்ன வாக்குப்படி நான் கருப்பசாமி இருப்பேன்.
மாறும்.
மற்ற சாமி மாதிரி கிடையாது. இத்தனை தடவை ஒரு 3 தடவை வர சொல்லுவேன். 3 அமாவாசை வர முடியுமாமா? வர முடியுமா முடியாதா?
ஆ, வந்துடும்.
இவங்க வருவாங்க சாமி.
நீ வர மாட்டேன். கருப்பசாமி பிடிக்காதானே? கருப்பசாமி வாக்கு என்கிட்ட சொன்ன வாக்குப்படி நடக்கும். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் கருப்பசாமியை கும்பிடுறது மாதிரி உலகத்தில் எங்க இருக்காது.
ஆமாம்.
சொன்ன வாக்கு அமைச்சு தருவேன்.
கண்டிப்பாக.
கருப்பசாமி உன் வீட்டுக்கு என் குதிரையை விடுதேன். ஒன்று ரெண்டாவது வீடு வரிசையில். உண்மையா?
ஆ.
ரெண்டாவது
ரெண்டாவது வீடு இதுக்கு முன்னாடி இருந்தது உண்டா?
பற்றி இல்லையே.
எத்தனாவது வீடு?
இது நாலாவது அஞ்சாவது வீடு மத்தியில்.
சரி, இங்க திரும்பி வர்றதுல ரெண்டாவது வீடான்னு கேட்டேன்.
நடுவில்
ஆமாம்.
ஆ.
கருப்பசாமி போய் சொல்ல மாட்டேன். நீ ஒருத்தர காலில் விழுந்துருவோம் கேட்டுருவோம். வீட்டை எப்போ அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமிகிட்ட கேட்டுருவோம். கருப்பசாமி அமைச்சு தரேன். ஒரு முறைக்கு 2 தடவை போராடி முடியலை. உண்மையா பேத்தி?
ஆமாம்.
ஒரு தடவைக்கு 2 தடவை ஒரு தடவை பணம் ரெடியாக இருந்துச்சு, இடம் அமையலை.
ஆமாம்.
உண்மையா பையா? இன்னொரு தடவை கேட்க போன இடத்துல கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
கடன் கஷ்டம், கடன் கடத்தில் பிரச்சனையில்.
என்ன தெரியும்?
நான் கருப்பசாமி 3 முறை கூப்பிட்டு விடுவேன்.
ம்.
தொழிலை நல்லா ஆக்கி தரேன். கடங்கன்ற கொண்டு 2 பேர்ட்ட வாங்கி கொடுத்தது மாதிரி கருப்பசாமி அதெல்லாம் அடைச்சு கொடுத்தா போதுமா? இந்த கருப்பசாமி நம்புப்பா.
போதும்.
எந்த சாமி கூட கருப்பசாமியை கும்பிட்டா நான் சொன்ன வாக்குப்படி வாழ வச்சு தரேன். பணம்
பையனுக்கு வேலை சரியில்லை மாட்டேங்குது, பொண்ணுக்கும் வேலை செய்ய முடியல.
சரி.
பையன் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துடுதான்.
அப்படி வெளிநாடு சம்மந்தப்பட்டது ஏற்பாடாச்சா?
ஆமாம்.
சத்தமா சொல்லு பேத்தியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அப்பா அனுப்பியிருந்தா நல்லா இருக்கும். ஆனால் போக முடியல. உண்மையா?
ஆமாம்.
இப்போ எங்க வேலை பார்க்கான்?
இப்போ சும்மா தான் இருக்கிறான். நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகிறான். சென்னைக்கு.
கருப்பசாமி கிழக்க போறானா திருநெல்வேலி பக்கம்?
சென்னை சென்னை.
அதான் இப்படி போய் தானே போகணும்.
ஆமாம்.
உண்மையா சொல்லுப்பா.
ஆ.
ரெண்டாவது தடவை அழைப்பில் போறானா?
ஆமாம்.
கருப்பசாமி நிலையாக்கி கொடுத்தா கருப்பசாமிக்கு அமாவாசைக்கு ஒரு காணிக்கை கேட்பேன். உன்னால முடிஞ்ச செஞ்சிடணும்.
ஆ, கண்டிப்பாக.
செஞ்சிருவியா? இந்த வேலையை நிலைக்க வச்சு தாரேன்.
ஆ.
ஆ சரி.
சரி.
அவன் கூட சேர்ந்தவன் ஒருத்தன் இருக்கான். உண்மையா?
ஆமாம்.
சத்தமா சொல்லு.
உண்மைதான்.
கருப்பசாமி நம்பி போக சொல்லு. அவனை வேலையை உருவாக்கி தரேன்.
ஆ.
கடனை அடைச்சு கொடுத்து கருப்பசாமி அப்படி பொட்டை பிள்ளைக்கு நல்லா ஆக்கி தரேன்.
ஆ. சரி.
வேற என்ன கேட்பேன்?
வெளிநாட்டு வாய்ப்பு எப்படி அனுப்பலாமா எப்படி?
இப்போ என்னடா சொன்னேன்?
ஆ.
அவனை அனுப்பியிருந்தா இதுக்கு முன்னாடியே நல்லா இருந்திருப்பான்.
ஆமாம்
ஆமாம்.
அதெல்லாம் வந்துச்சு ஆஃபரு.
ஆமாம்.
உண்மையா பொய்யா?
ஆமாம்
உண்மைதான்.
அனுப்ப முடியாத சூழ்நிலை.
ஆமாம்.
நான் சொல்ல புரியுதா?
சரி.
இனி வரக்கூடிய கட்டத்தில் இந்த கருப்பசாமி 3 அமாவாசை என்ன பார்த்துரு.
சரி.
மூணாவது அமாவாசை வாரிசுக்கு நிலையா உள்ள வேலையும் இருக்கக்கூடிய கடன் இருக்காடா?
ஆ. ஆமாம்.
ஆ.
காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லுதான். போயிட்டு வா. சரியா சொன்ன நம்பு. ஆமாப்பா. சரி. எப்பா அதிகமாக கொடுக்கறது 3 பேர்கிட்ட.
ஆமாம்
ஆமாம்.
உண்மைனா உண்மை.
உண்மைதான்.
கருப்பசாமி அடைச்சி தரேன், காப்பாற்றி தரேன்.
ஆ. சரி.
இந்த கருப்பசாமி நம்பி வந்துட்டேன். வேற என்ன கேட்கணுமா?
படத்தை கீழே போட்டுருவாங்க.
இவளுக்கு உடல்நிலை.
பக்கத்தில் வா பேத்தி. பக்கத்தில் வந்தா சொல்லுவேன். ஆமா கருப்பசாமி. சரி, அப்படி இருக்குமாப்பா? சரி. வயிறு வலின்னு தான் சொல்லுதாரு.
ம்.
வயிறு பிரச்சனை இதுக்கு முன்னாடி கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
உண்மையா பையா? அதெல்லாம் சரியானாலும் இப்போதைக்கு அந்த பாதிப்பு கொஞ்சம் இருக்கு. உண்மையா பையா? இருக்கா இல்லையா? என்ன செய்யணும்னா என்ன கேட்கணும்?
குழந்த நல்லது என்ன?
நல்ல சுகம் கிடைச்சா போதும்.
நான் கருப்பசாமி ஆக்கி தரேன். எப்படி அடுத்தால ஒரு 3 முறை என்ன வரத்தான் செய்யணும். எந்த பிரச்சனை குடும்பத்தை நல்லா ஆக்கி தரேன்.
சரி. சரி சரி.
ஆ சரி.
இங்கே வர்றதுனால உன் சாமி கோபப்படும். உன் சாமி தான் அனுப்பியிருக்கு.
ஆ.
அதனால தான் 3 முறை என்ன பார்க்க வர்றதுக்கு லேட் ஆயிட்டு.
சரி.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்
உண்மையா பையா?
ஆமாம்
ஆமாம்.
உன் சாமி தான் அனுப்பியிருக்கு என்கிட்ட. 3 முறை போயிட்டு வந்து கருப்பசாமி நீதிமான், எதையும் கேட்க மாட்டேன்.
ஆமாம்.
நான் சொல்லுது புரியுதாப்பா?
ஆமாம்.
கண்டிப்பாக.
நல்லபடியாக வாழ வச்சு தரேன்.
சரி.
வீட்டை விட்டு முதல்ல நீ வந்த, ரெண்டாவது நீ வந்த.
ஆ சரி.
உண்மையா பையா?
ஆ. ஆமாம்.
ஆமாம்.
கூட்டிகிட்டு வரனா இல்லையா?
ஆ.
ஆமாம்.
மேக்கப்படி வழியில் வந்துட்டிய.
ஆமாம்.
உண்மையா பையா?
ஆமாம்.
உண்மைதான்.
இதுக்கு மேலே நான் எதுவும் குறிப்பு சொல்லணுமா?
இல்லை சாமி.
காப்பாற்றி தர போயிட்டு வா பிறப்பில். எந்த சாமியை கூப்பிட்டாலும் கருப்பசாமியை கூப்பிட்டு பாரு.
சரி சரி.
வீடு விளைச்சல் அத்தனையும் கொடுத்து வாரிசுக்கு நல்ல வேலையும் கொடுத்து பொட்டை பிள்ளை தான் கொஞ்சம் புடிவாத பிள்ளை இப்படி நிற்பா, வெட்டிடுவா அருவாளை வச்சு அப்படி நிற்பா.
ஆமாம். ஆ
அவன் மனசை மாற்றி தரேன். கருப்ப போயிட்டு வா, காப்பாற்றி தரேன்.
சரி சாமி.
போயிட்டு வரலாம் வரலாம். கருப்பசாமி ஆமாம் சரிப்பா, அப்படி இருக்குமாப்பா? சரி ஏதோ ஓடியாடா பக்கத்தில் வா, உன்னை தான் கூப்பிட்டு வா. எப்போ கூப்பிட்டான்னு தெரிய மாட்டேங்கன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. உண்மையா பையா? நான் அம்மாவாசை கூப்பிட்டேன் வந்தியா?
உண்மைதான்.
நல்லா இருக்கு.
அம்மாவாசை கூப்பிட்டேன் வந்தியா? பிறப்புல வந்தியா வரலையா?
ஆமாம்.
ஐ இருக்கு.
அதுக்கு தான் உன்னை உட்கார வச்சுட்டேன்.
ஆ சரி.
உண்மையா பையா? என்னடா கேட்கணும்?
கஷ்டம் ரொம்ப உண்டாயிட்டு கடன் கூட வந்தால் அது குறைய தான் மாட்டேது.
சரி, வீட்டு கட்டணம் பட்டதா?
ஆமாம்.
அந்த வீடு கட்டப்பட்டனா அடைச்சி தரேன். அமாவாசைக்கு அவளை கூப்பிட்டு வந்துடணும். வீட்டில் அப்பப்போ வரக்கூடிய சில தவறாக உள்ள விஷயத்துல தான் இவ்வளோ பிரச்சனை சந்திச்சது.
ஆ.
உண்மையா?
உண்மைதான்.
நான் அவன் முன்னாடி சொல்ல முடியாது, உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
ஆ.
உண்மையா பையால?
உண்மைதான்.
அதுக்காக நான் தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா? அதனால தான் வீட்டை விட்டு 2 தடவை கோவப்பட்டு போயிட்டான். உண்மையா?
ஆ, ஆமாம்.
எத்தனை தடவை?
2 தடவை.
2 தடவை. அப்போ ஒரு பிரச்சனை நடக்கணும், கருப்பசாமி காப்பாற்றி கொடுக்கணுமா வேண்டாமா?
2.
என்ன நடக்குன்னு தெரியப்படுத்தணும்ல, அதைத்தான் உனக்கு தெரியப்படுத்துறேன்.
ம்.
உண்மையா பையா?
உண்மைதான்.
நான் என்ன செய்யணும்? அழுக்கு இருந்தால் தேக்கத்தான் செய்யணும்.
ஆமாம்.
அப்போ உடம்புல வலிக்கத்தான் செய்யும்.
ஆமாம்.
உண்மையா பையா?
உண்மைதான்.
சத்தமாக சொல்லு. அப்படி அழுக்கு தேய்ச்சதான் இப்போதைக்கு ஒரு 6 மாச காலம் கஷ்டம்.
உண்மைதான். ஆமாம்.
தொழில் இழந்தாச்சு, வளர்த்த பிறகு ஒன்று போயிட்டு.
ஆமாம்.
உண்மையா பையா?
உண்மைதான்.
எல்லா கஷ்டமும் நாம செய்கிற தவறுல வரக்கூடியது.
ஆமாம்.
கடவுள் என்ன செய்வாரு?
அது உண்மைதான்.
நான் கருப்பசாமி என்ன செய்ய முடியும்?
ம்.
நான் சொல்ல புரியுதாடா?
ஆ, புரியுது.
புரியுதா இல்லையா? என் கனியை கொண்டு வீட்டில் வைக்கணும்.
புரியுது.
அள்ளி தூர போட்டு போனால் என்ன ஆகும்?
அத்தனை கொஞ்சம்.
நான் ஒன்றும் சொல்லலப்பா, நான் சொல்லுது புரியுதாடா? என் கனியை வீட்டில் கொண்டு வைக்கணும்.
ஆ, புரியுது.
போகிற இடத்துல நீ தூர போட்டு போனால் கருப்பசாமி வருவானா?
ஆ, தப்பு தான்.
அப்போ அது தப்பு தானே? ஆனால் போடலை, வாக்கு தரேன். உனக்கு புரியுதாப்பா?
ம்.
உள்ளத்தால கருப்பசாமியை கூப்பிடணும்.
ம்.
மனைவி கொஞ்சம் பைசாலாம் தில்லாங்கடி பண்ணி பார்த்தா உண்மையை சொல்லு.
ஆமாம். உண்மைதான்.
அவங்க முன்னாடி சொல்ல முடியுமாண்ணா?
ஆ, சொல்கிறேன்.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
ஒரு பொம்பளைகிட்ட வாங்கினது அப்படி தில்லாலங்கடியா வந்துட்டு, அது சண்டைக்கு வந்துட்டு, இதெல்லாம் சொல்லுதம்லடா.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இப்போ தப்பு யார் பக்கம் இருக்கு?
அப்படியா?
நான் சொல்லுது புரியுதா?
ம்.
ஒன்று வாழ வச்சு தான் நான் கொடுத்தேன்.
ம்.
வரும்போது உனக்குன்னு எந்த குறை இல்லாமல் வச்சிருந்தேன். உண்மையா பையா?
ஆமாம். உண்மைதான்.
பணம் நம்ம கொடுக்கல கிடந்துச்சு.
ம்.
இப்போ 2 பேர்ட்டும் நீ கொடுக்கணும் ஏமாந்துக்கிட்டு இருக்க.
ஆமாம்.
உண்மையா பையா?
உண்மைதான்.
வாழ வச்சு தரேன் கருப்பசாமியை. அமாவாசை என்ன பார்க்க வரணும்.
ஆ.
நீ தான் நினைப்பு வச்சுக்கணும் கருப்பசாமியை.
சரி.
கடனை அடைச்சி தர, நல்லபடியாக வாழ வச்சு தர. பெண் குழந்தை இருக்கா?
இருக்கு.
அவளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கா?
ஆமாம்.
அப்பப்போ உண்மையை சொல்ல, என்கிட்ட வரும்போது அடுத்த குடும்பத்தோடு தான் வரணும்.
உண்மைதான். சரி.
அவளுக்கும் நான் சொல்லுது புரியணும்லடா.
ஆமாம்.
ஆனால் அவன் முன்னாடி சில வார்த்தைகளை உடச்சி சொல்ல முடியாது.
ஆமாம்.
உண்மையா பையா?
உண்மைதான்.
காப்பாற்றி தரேன், போயிட்டு வாமானே. வேற என்ன கேட்பேன்?
வேறு கஷ்டம்தான் ரொம்ப இதாக இருக்குது. பைசா கொடுக்க வேண்டிய ஆட்கள் என்னை ஏசுறாங்க.
நான் சொல்லுது புரியுதாப்பா?
ஆ.
அதில் 2 பேர் தான் ஏசுறாங்க, உலகமெல்லாம் ஒன்று ஏசலை. நான் சொல்லுது புரியுதா?
ஆமாம். உண்மைதான்.
கூடிய சீக்கிரம் அடைச்சி தரேன்டா. ஒரு பணம் வந்து சேரும்.
சரி. ஆ.
ஒரு மொத்தமாக எடுக்கக்கூடிய ஒரு பணத்தில் வந்து உனக்கு கை வந்து சேரும்.
ம்.
மொத்தமான புரியுதா? 10 பேர் சேர்ந்து பணம் எடுப்பாங்க இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அந்த ஒரு பணம் எழுதி போட்டு 2 தடவை வராமல் போயிட்டு, எத்தனை தடவை வராமல் போயிட்டு, 3வது தடவை கருப்பசாமி வர வச்சு தரேன்.
ஆமாம். 2 தடவை.
அதுலேருந்து பேர்வாரி கடனை அடைச்சிக்கா, கருப்பசாமியை கும்பிட்டுடா, போயிட்டு வா, காப்பாற்றி தரேன்.
ஆ. சீட்டு வேறு போட்டிருக்கேன்.
2 சீட்டு போட்டிருக்கேன், ஒன்றுலாம் இல்லை.
ஆமாம்.
நான் சொல்ல புரியுதா?
ஆமாம். ஆ.
ஒன்று 6 மாதத்துக்கு உள்ளது, இன்னொன்று மாதம் உள்ளது.
ஆமாம். ஆமாம்.
மாதத்துக்குள்ளது முடிச்சு தரேன், போயிட்டு வா. கருப்பசாமி சொன்னால் சரியா சொல்லு, போயிட்டு வாப்பா. வேற என்ன கேட்கணும்? வாடா பக்கத்தில், பாப்பா பக்கத்தில் வாங்க, 2 பேர் வாங்க பக்கத்தில். என்னப்பா கேட்கணும்?
அந்த பிரிஞ்சு இருக்கிறது தான் வேதனை.
சரி, உடல்நல பரவாயில்லையா? இப்போ என்கிட்ட வந்த பிறகு நான் கருப்பசாமி அப்படி உள்ளத்துல வந்து பார்த்தேன். எப்பா இது பிரிவினை இப்போ இல்லை, நடந்துக்கிட்டே இருக்கு. உண்மையா பையா?
ம்.
ஒரு தடவை கருப்பசாமி இன்னைக்கு நடந்துன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருவேன். சொல்லக்கூடிய சொல்லும் பிடிக்கல, அவ செய்யற விஷயமும் வேற மாதிரி இருக்கு. உண்மையா பையா?
ஆமாங்க.
நம்ம சொல்லுக்கு அடப்பட மாட்டேக்கான். உண்மையா பையா? எங்கேயாட்டி எட்டி பார்த்தா எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிற வாக்கெல்லாம் வந்துட்டு. உண்மையா பையா? எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு தரேன். மனைவிக்கு ஏற்கனவே உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. உண்மையா பையா?
உண்மை.
அவளையும் நல்லாக்கி தரேன். என்ன வேலை பார்ப்பேன்?
இந்த ஹோட்டலில் தான் அது நிரந்தரமாக ஆகணும்.
சரி கருப்பசாமி நிரந்தரமாக்கி தரட்டுமாப்பா? சரி, எத்தனை பேருப்பா? சரி, உன் பக்கத்தில் இருக்கிறது 3 பேர். எத்தனை பேர்? உண்மையா பையா?
ஆமாம்.
கிழக்க பார்த்த கடை,
ம்.
முக்கில் இங்கே பார்க்க, நேர தெக்க பார்த்து வடக்க பார்த்து கிடையாது. உண்மையா பையா?
அதாவது அந்த கடை முடியுற மாதிரி இருக்குது.
சரி,
அது அதே இடம் வேறு ஆள் எடுக்கும்போது அதே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை வேறு இடம் அமைச்சு தரணும்.
நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். கருப்பசாமி அமைச்சு தரேன். 2 பேரும் நடத்துனாங்க, அதில் ஃபெயில் ஆயிட்டு. உண்மையா பையா? அமைச்சு தரேன் கருப்பசாமி, வாழ் வலிச்சு தரேன், இந்த கனியை வச்சு காப்பாற்றி தரேன், குடும்பத்தையும் ஒற்றுமையாக்கி தரேன்டா. அடுத்த முறை என்ன பார்க்க வரணும்,
எனக்கு அவன் கூடிய சீக்கிரம் அந்த மகளை வந்து வர வைக்கணும்.
வர வச்சு தரேன். இல்லை அடியில் விட்டுருவேன்.
3 பிள்ளைகளை தெருவில் விட்டு போயிட்டா ஸ்கூலில் சேர்க்கணும்.
ஏன்னா வர வச்சு தரேன். எந்த நினப்பில் இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் அதை உடச்சி சொல்ல முடியாது. நான் சொல்றது புரியுதாடா? ஒரு மதி மயக்கத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. உண்மையா பையா?
உண்மை.
இவன் எண்ணத்துல போகல. உண்மையா பையா?
உண்மை.
2 தடவை அப்படி பண்ணிட்டான். என்கிட்ட கருப்பசாமிகிட்ட கேட்டேன், மேற்க இருந்து கொண்டு வருது ஏன் பொறுப்பு, கொஞ்சம் பொறு, எல்லாம் இழந்து வருவான், போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். இப்போ போனது கரும்புச்சாருன்னு நினைக்கா, அது சக்கன்னு தெரியல அவளுக்கு.
சரி.
உண்மையா பையா?
உண்மை.
கரும்புச்சாருன்னு நினைக்கா, அது சக்க, அதை நான் பார்த்துக்கிட்டேன். திட்டம் போட்டு கொண்டு போயிட்டான்.
3 பிள்ளைகளுக்காண்டி தான் நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா திட்டம் போட்டு கொண்டு போய் இருக்க மாட்டாமல.
சரி.
கருப்பசாமி வாக்கு தர போயிட்டு வா, நான் பார்த்துக்கிட்டேன். கருப்பசாமி இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன்.
அது தொடர்பு இருக்கா எப்படி?
என்ன நம்பிட்டு அடிச்சு கொண்டு வரேன். சரி பாப்பா, எழுத்தா போட்டு கொடுத்தாச்சா?
ஆமாம் ஆமாம்.
3 இடத்தும் கொடுத்துட்டியா? இப்போ என்கிட்ட என்ன கேட்கணும் உனக்கு? நான் உன் வாரிசுகள்லாம் நல்லபடியாக வாழ வைக்கேன், அதில் எந்த ஒரு குறையும் வராது.
சரி சரி.
எப்படி 2 வாரிசும் எந்த மாதிரி இடத்துல கொண்டு போகணும் கருப்பசாமி, அதே மாதிரி இன்னொரு வாரிசுக்கும் நல்ல புகழாரமாக வேலையை வாங்கி கொடுத்து ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குற இடத்துல அவளை நான் கட்டி கொடுக்கேன்.
ம். சரி.
கருப்பசாமி இப்பவுமே வாக்கு தரேன்.
சரி.
கவர்மெண்ட்னா வேலை கட்டி கொடுக்கும்போது இருக்காது, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும்.
ம் ம். சரி சரி.
இப்பவுமே வாக்கு தரேன். இவளோட உள்ளத்தை நல்லா ஆக்கி தரேன். இந்த இடத்துல நம்ம இழக்கக்கூடிய பணங்களும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு எண்ணம் இருக்கு. உண்மையா?
ம்.
உண்மையா பையா?
நம்ம இடம் வாங்கி போட்ட இடத்த வந்து வேலி போட்டிருக்கான் ஒருத்தன். 13 வருஷம் ஆச்சு வாங்கி போட்ட இடத்துல 5 ஏக்கரு.
சரி,
அதையும் முடிய போகும்போது மாயாண்டிக்கு செய்யணும்னு நினச்சிருக்கேன் அந்த இடத்துல.
காலை விழுந்துருவா, இடத்த பார்க்கணும். நான் வாங்கி தரேன். சார் பக்கத்தில் வாப்பா. கருப்பசாமி வழக்காட்டி பார்த்தேன். 1 2 3வது வேலி. உண்மையா?
ஆ.
உண்மையா பையா?
ஆமாம் உண்மை.
வடக்க பார்த்துருக்கு.
ஆ.
சத்தமா சொல்லு.
இருக்குதா சார் வடக்கு இருக்கா?
வடக்க பார்த்தான், வழி வடக்க தானப்பா, அதானே சொல்லு கருப்பசாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
3வது மனை. உண்மையா? 1 2 3வது இடத்துல வேலையை அமைச்சிருக்கான்.
ஆமாம் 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 ஆமாம்.
உண்மையா இல்லையா? மேல் பக்கம் கொஞ்சம் பிஞ்சு கிடக்கு. எல்லாம் பார்த்துட்டேன் கருப்பசாமி. எனக்குள்ளன்னு சொல்லி வாக்குவாதம் வேற ஒரு குறிப்பு வச்சுக்கிட்டு வரான்.
ம் ம் ம்.
உண்மையா பையா? என்ன செய்யணும்னா
அவன் நம்ம இடத்துல மட்டும் வரக்கூடாது. நம்ம இடத்த அவன் கொஞ்சம் வேலி போட்டு வச்சுருக்கான்.
கீழ்பக்கமாடா கருப்பசாமி அமைச்சு தரேன்.
ஆ, கீழ்பக்கம்.
பிடிங்கி தூரம் எரிஞ்ச மாதிரி எரிஞ்சு கருப்பசாமி ஒன்றை வாழ வலிச்சு தரேன், பயப்படாத. எதையும் இல்லாமல் கையெழுத்து சம்மந்தப்பட்டது பார்த்து படித்து போடணும்.
ம், சரி.
படித்து போட முடியுமா?
ஆயிட்டு ஆயிட்டு. ஆமாம் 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 ஆமாம்.
2 இடம் போயிட்டா உண்மையை சொல்லு, எத்தனை இடம்?
அது வாங்கி நமக்கு வாங்கி தந்த இடம் தான். அவங்க போட்டு தந்த இடம் தான் போட்டு கொடுத்துருக்கேன்.
அதான் 2 இடமானு கேட்டேன்.
ஆமாம், ரெண்டு இடம் தான்.
இனி வரக்கூடிய நல்லபடி ஆக்கி தரேன், கொஞ்சம் பொறுத்துரு.
ம், சரி.
நன்மை எது உனக்கு என்ன நடக்கணும் நான் கருப்பசாமி பார்த்துட்டேன்.
ம்.
உன்னுடைய வாழ்வுக்கும் உன்னுடைய வாரிசுகளுக்கும் எந்த குறையில்லாமல் இந்த கருப்பசாமி காப்பாற்றி தரேன்.
ஆ, சரி. குழப்பமா இருக்குது எனக்கு, குழப்பற.
பயப்படாத, நம்மளை விட்டு எதுவும் போயிருமோ இல்லை வேற எதுவும் ஆகுமோன்னு ஒரு குழப்பம். உண்மையா பையா?
ம், ஆமாம்.
கருப்பசாமி இப்போ சொல்ல உள்ளத்தாலே என்ன கும்பிட்டு வர, எங்கே போனாலும் தனியாக இல்லை, கருப்பசாமி நிற்க போயிட்டு வா, காப்பாற்றி தரேன்.
சரி.
சரி பாப்பா பக்கத்தில் ஓடியா.
சங்கடமாக இருக்குது. இந்த கடன் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு.
கடன் நான் பார்த்துக்கிட்டுதேன், உடல்நிலையை தான் கேட்டேன். கடனை நான் பார்த்துக்கிட்டுதேன். என்னை நம்பி வா, நல்லபடியாக பலபடி தொழிலை உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு தரேன். எந்த ஒரு இல்லாமல் இதெல்லாம் உண்டா?
அதெல்லாம் கிடையாது.
அது போகிறது மாதிரி எதுவும் முத்தியில் வருதா? உண்மையை சொல்லு.
அப்படி ஒன்றும்
வரல. அப்படி வரணும் என்கிட்ட சொல்லிடணும்.
சரி சரி.
நான் கருப்பசாமி அந்த மாற்றி மாற்றி தரேன். இப்போதைக்கு கொஞ்சம் உள்ளத்தை தெளிவுபடுத்தியிருக்கேன். நான் சொல்லு புரியுதாப்பா?
ம்.
காப்பாற்றி தரேன். வேற என்ன கேட்பேன்?
வண்டி தான் ரொம்ப ஓட மாட்டேங்குது.
சரி, கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா, நல்லபடியாக ஆக்கி தரேன். குடும்ப பிரச்சனைகளும் இருக்கு, அதையும் முடிச்சு தரேன் கருப்பசாமி. எந்த குறை இல்லாமல் போட்டி பொறாமையிலிருந்து காப்பாற்றி கொடுத்து உனக்கு இருக்க கோளாற காப்பாற்றி தரேன்னு கேட்காப்பா, கட்டாயமாக முடிச்சு தரேன்.
ஆமாம்.
அப்படி வந்ததை கழிப்பு கழிக்கணும், அப்படி தானே? எல்லாம் கழிப்புக்குள்ள எல்லாம் இருக்காளா?
ம்.
இருக்கியா?
கருப்பசாமி ஆக்கி தரேன், உருவாக்கி தரேன். சொல்லலிட்ட கேளு, நல்லபடியாக ஆக்கி கருப்பசாமி ஆக்கி கொடுத்தா போதுமா?
ம்.
உன் அம்மாவாசை என்கிட்ட வரணும், வரவே மாட்டியா?
சரி சரி, கண்டிப்பாக இருக்கும்.
சரி போயிட்டு வரேன் பார்த்து. சரி என்ன பையன் கருப்பசாமி போக மாட்டேன். கருப்பசாமிக்கு எப்போ போகணும்னு தெரியாம கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா, அவனுடைய இடமே 3 இடம் கிடக்கு. அதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ம். ஒரு இடம் மட்டும் சொன்னாங்க, வீடு கட்டணும் கிடையாது.
சரி, அதை என்ன செய்யணும்? அமைச்சு தரம்னு சொல்லு கருப்பசாமி. அப்படி இடையூறாக இருக்கக்கூடியது வழக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டீங்க நீங்கள்.
அதை முடிச்சிட்டோம்பா. முடிச்சு கொடுத்தா இன்னொரு இடத்துக்கு தான் பதில் சொல்லணும். உண்மையா பையா?
ம்.
வீடு அமைக்கணுமாப்பா?
ஆமாம்.
அமைச்சு கொடுத்தா கருப்பசாமி அடுத்த ஒரு ஆடி அமாவாசை நேரில் என்ன பார்க்க வருவானா?
ஆமாம், வருவாங்க.
கருப்பசாமி இப்பவும் சொல்ல அமைச்சு தரேன். 2 பிரச்சனையும் முடிச்சு கொடுத்தா ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
உண்மையா?
ம்.
சத்தமா சொல்லு.
ஆமாங்க.
அப்படி கருப்பசாமி சொல்லக்கூடிய வாக்கில் அப்படி இட பிரச்சனையை விட அவனுடைய மன பிரச்சனை இப்போ ரொம்ப இருக்கு.
ம்.
நான் சொல்ல புரியுதாப்பா?
ம்.
மன குழப்பத்தில் இருப்பான். உண்மையா பையா?
ஆமாம்.
எங்கெங்க ஒன்னாச்சு தான் கருப்பசாமி நான் சொன்ன வாக்குப்படி அமைச்சு கொடுத்து அதில் மனையை அமைச்சு தரேன்னு சொல்லு.
ம்.
ஆடி அமாவாசை நேரில் என்ன பார்க்கணும்?
ஆ, வந்துடுவார்.
சத்திய வாக்கா அமைச்சு தரேன், வாக்கு கொடுக்கப்பா.
வந்துடுவார்.
போயிட்டு வா. வேற என்ன கேட்பேன் உனக்கு? எந்த ஒரு குறையில காப்பாற்றி தரேன்.
அதான் நீங்கள் சொன்னது தான் போதும். ம்.
போயிட்டு வா.
கிழக்கு தான் இருக்கு. கிழக்கு. இந்த.